நாம செய்யற தப்பு மன்னிக்கப்படும் போது அதை நாம திருந்துவதற்கான ஒரு வாய்ப்பாதான் எடுத்துக்கணுமே தவிர மேலும் மேலும் அதே தப்ப செஞ்சு பாவங்களை அடுக்கிக்கிட்டே போகக்கூடாது. அப்படி தவறுகள் எல்லை மீறுனா என்ன நடக்கும், என்ன மாதிரியான தண்டனை நமக்கு கிடைக்கும்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான மகாபாரத கதையைத்தான் இன்றைய காணொலியில பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, உங்களோட பேசிட்டு இருக்கிறது மகாலட்சுமி. நீங்க பார்த்துட்டு இருக்க சேனல் பேரு 0 dreamz. Kosala நாட்டுல சுயம்பரம் நடக்கிறத கேள்விப்பட்டு அங்க போறாரு பீஷ்மர். அந்த நாட்டுடைய இளவரசிகளான அம்பை, அம்பிகை, அம்பாலிகை 3 பேரையும் கடத்திக்கிட்டு ஹஸ்தினாபுரத்துக்கு வராரு. அந்த 3 பேர்ல மூத்தவளான அம்பை சால்வ நாட்டு மன்னனை காதலிக்கிறது சொல்ல அவர்கிட்டயே திருப்பி அனுப்பிட்டு மீதம் இருந்த அம்பிகை, அம்பாலிகை 2 பேரையும் தன்னுடைய தம்பியான விசித்திர வீரனுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறாரு பீஷ்மர். ஆனா துரதிருஷ்டவசமா விசித்திர வீரியன் கொஞ்ச நாள்லயே இறந்து போக 2 பேருமே விதவையாயிடுறாங்க. விசித்திர வீரியனோட தாயான சத்தியவதி வாரிசுக்காக வேண்டி மூத்த மகனான வியாசரை அங்க வர வைக்கிறாங்க. அந்த வியாசர் மூலமா அம்பிகைக்கு திருதராஷ்டிரர், அம்பாலிகைக்கு பாண்டு, அம்பிகையோட பணிப்பெண்ணுக்கு விதுரர்னு 3 ஆண் குழந்தைகள் வரிசையா பிறக்கிறாங்க. இவங்க 3 பேருமே வளர்ந்த பெரியவங்களானதும் மறுபடியும் பீஷ்மர் தன்னுடைய மகன்களுக்காக பெண் தேட ஆரம்பிக்கிறாரு. திருதராஷ்டிரருக்கு காந்தாரி, பாண்டுவுக்கு குந்தி மாத்ரி, விதுரருக்கு தேவகனுடைய மகள். இப்படி வரிசையா திருமணம் நடந்து முடியுது. பாண்டுவுடைய மனைவியான குந்திக்கு தருமர், பீமன், அர்ஜுனன்னு 3 மகன்களும், மாத்ரி மூலமா நகுலன், சகாதேவன் 2 இரட்டை குழந்தைகளும் பிறக்கிறாங்க. திருதராஷ்டிரருடைய மனைவியான காந்தாரி 100 ஆண் குழந்தைகளையும் ஒரு பெண் குழந்தையும் பெற்றெடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம திருதராஷ்டிரருக்கு ஒரு பணிப்பெண் மூலமா ஒரு ஆண் குழந்தையும் பிறக்குது. பாண்டுவுக்கு பிறந்தவங்க பாண்டவர்கள்னும் திருதராஷ்டிரருக்கு பிறந்தவங்க கௌரவர்கள்னும் அழைக்கப்பட்டாங்க. மன்னரான பாண்டு இறந்து போக முடிசூட்டப்படாமலேயே மன்னரா அறிவிக்கப்படுறாரு திருதராஷ்டிரர். பாண்டவர்களும் கௌரவர்களும் ஒன்னாவே வளர ஆரம்பிச்சாங்க. ஆனா அண்ணன் தம்பியா இல்லைங்க, எதிரிகளாம். பாண்டவர்களை கொல்ல எத்தனையோ தடவை முயற்சி செஞ்சு எல்லா முயற்சியிலையும் தோற்று போறாங்க கௌரவர்கள். இப்படி சண்டை சச்சரவுலேயே வளர்ந்து எல்லாரும் பெரியவங்களாகிறாங்க. பாண்டவர்கள் 5 பேரும் சேர்ந்து draupadi யை திருமணம் செஞ்சுக்கிட்டு அஸ்தினாபுரத்துக்கு கூட்டிட்டு வர்றாங்க. அண்ணன் தம்பிகளுக்கு நடுவுல எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு விதுரர் சொல்ல அவருடைய அறிவுரையை ஏத்துக்கிட்டு காண்டவ பிரஸ்தம்னு ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துல போய் உங்க ராஜ்யத்தை அமைச்சுக்கோங்கன்னு தருமர் கிட்ட திருதராஷ்டிரர் சொல்றாரு. பெரியப்பா சொல்லுக்கு கட்டுப்பட்டு draupadi யை கூட்டிக்கிட்டு காண்டவ பிரஸ்தம் போறாங்க பாண்டவர்கள்.
காண்டவ பிரஸ்தம்ங்கிறது பாலைவனத்துக்கு சமமான ஒரு காடு. அந்த அலங்கோலமான காட்டை சரி செஞ்சு சீர்படுத்தி அதுல ஒரு அற்புதமான அரண்மனையும் அந்த அரண்மனையை சுற்றிலும் உயரமான மதில்கள், கோபுரங்கள், தெருக்கள்னு கட்டி தந்துட்டு துவாரகை திரும்பி போறாரு கிருஷ்ணர். அந்த காண்டவ பிரஸ்தத்துக்கு இந்திரபிரஸ்தம்னு இன்னொரு பெயர் கூட இருக்குது. இந்திரபிரஸ்தத்துல தங்களுடைய மனைவியோட ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாங்க பாண்டவர்கள். இப்படி சந்தோஷமா போயிட்டு இருக்கும் போது ஒரு நாள் திடீர்னு அங்க வர்றாரு நாரதர். இறந்து போன பாண்டவர்களுடைய தந்தையான பாண்டு ராஜசூய வேள்வி செய்ய சொன்னதாகவும் அப்படி செஞ்சாதான் சொர்க்கத்துல இடம் கிடைக்கும்னு சொல்றாரு. மீதி இருந்த பாண்டவர்கள் 4 பேரும் நண்பர்கள், அமைச்சர்கள்னு எல்லாரும் அதையே சரின்னு சொல்றாங்க. தருமருக்கு ஒரே குழப்பமா போயிடுது. துவாரகைக்கு காவலர்களை அனுப்பி கிருஷ்ணரை வர வைக்கிறாரு. கிருஷ்ணர் கூட தர்மர் கிட்ட அதையே தான் சொல்றாரு. ராஜசூய வேள்வி அப்படின்னா என்னன்னா அதிகமான பொருட்செலவுல செய்யக்கூடிய முக்கியமான வேள்விகள்ல இதுவும் ஒண்ணு. முதன் முறையா ஒரு நாட்டுல மன்னனா முடிசூட்டப்பட்டவரு தன்னை ஒரு மா மன்னர்னு நிரூபிக்கவும் அந்த ராஜ்யம் ரொம்ப நாளைக்கு நிலைத்திருக்க வேண்டியும் செய்யக்கூடிய ஒரு வேள்வி. அந்த வேள்வி வெற்றிகரமா நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த வேள்வியில கலந்துகிட்ட எல்லா மன்னர்களுக்கும் நிறைய செல்வத்தை தானமா தரணும். கிருஷ்ணர் முதற்கொண்டு பாண்டவர்கள், அமைச்சர்கள், நண்பர்கள்னு எல்லாருமே ராஜசூய வேள்வி செய்ய சொல்லவும் தருமரும் சரின்னு ஒத்துக்கிறாரு. ராஜசூய யாகம் செய்யறதுக்கு முன்னாடி திக்விஜயம் போகணும். அதாவது 4 திசைகள்லயும் வீரர்களை அனுப்பி எல்லா நாட்டு மன்னர்களையும் ஜெயிக்கணும். எல்லாரும் சம்மதம்னு சொன்னா மட்டும்தான் ராஜசூய வேள்வி நடத்த முடியும். இதற்கு முக்கியமான ஒரு தடை தான் ஜராசந்தன். ஜராசந்தன் தன்னுடைய 2 மகள்களையும் கம்சனுக்கு திருமணம் செஞ்சு வச்சான். ஆனா கிருஷ்ணர் கம்சனை வதம் செஞ்சார் இல்லையா, அதனால 2 பேரும் விதவை ஆயிட்டாங்க. இதனால ஜராசந்தனும் கிருஷ்ணரும் பகையாளியாவே இருந்தாங்க. கிருஷ்ணர் பீமனையும் அர்ஜுனனையும் கூட்டிக்கிட்டு மகத நாட்டுக்கு போறாரு. பிராமணர் வேடம் போட்டு அவனுடைய அரண்மனைக்குள்ள நுழையறாங்க. ஜராசந்தன பீமனோட மல்யுத்தம் செய்ய வைக்கிறாரு கிருஷ்ணர். இரவு பகல்னு பார்க்காம தொடர்ந்து 14 நாட்கள் யுத்தம் நடக்குது. கடைசியா ஜராசந்தனை இரண்டா பிளந்து வதம் செய்யறாரு பீமன். ஜராசந்தனுடைய இறப்பு முதல் பிறப்பு வரை முழு கதையும் நம்ம சேனல்ல ஏற்கனவே பதிவேற்றம் செஞ்சாச்சு. நீங்க இன்னும் அந்த கதையை பார்க்கலன்னா அதோட லிங்கை மேல ஐ பட்டன்லயும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் கொடுத்திருக்கேன், மறக்காம போய் பாருங்க. ராஜசூய வேள்விக்கு தடையா இருந்த ஒரே ஒருத்தர் ஜராசந்தன் தான். அவனையும் கொன்னாச்சு. இப்ப மற்ற அரசர்களையும் ஒத்துக்க வைக்கணும் இல்லையா? தருமரை தவிர மீதமிருந்த 4 பாண்டவர்களும் 4 திசைகள்ல போறாங்க. அர்ஜுனன் வடக்கு திசையில, பீமன் கிழக்கு நோக்கி, சகாதேவன் தென் திசையை நோக்கி, நகுலன் வட திசையில புறப்பட்டு போனதோட எல்லா நாடுகளையும் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளேயும் கொண்டு வராங்க. அவங்க தந்த எல்லா பரிசு பொருட்களையும் எடுத்துக்கிட்டு ராஜசூய வேள்வி நடத்துறதுக்காக தங்களுடைய நாட்டுக்கு திரும்பி வர்றாங்க பாண்டவர்கள். எல்லா நாட்டு மன்னர்களும் இந்திரபிரஸ்தம் வர்றாங்க. கௌரவர்கள் கூட வந்துட்டாங்க. கிருஷ்ணரும் வந்துட்டாரு. இப்ப ராஜசூய வேள்வி ஆரம்பிக்கலாம் இல்லையா? வெற்றிகரமா ராஜசூய வேள்வி ஆரம்பிக்குது. எந்த ஒரு தங்கும் தடையும் இல்லாம வேள்வி நல்லபடியா நடந்து இன்றுதான் கடைசி நாள்.
வேள்வியில கலந்துகிட்ட எல்லா மன்னர்களுக்கும் வரிசையா மரியாதை செய்யணும், நிறைய பொருட்களை பரிசா தரணும். அந்த பரிசு பொருட்களை எல்லாம் ஏத்துக்கிட்டு வேள்விக்கு வந்த மன்னர்கள் எல்லாரும் தருமரை வாழ்த்தணும். அதுதான் வேள்வியோட சிறப்பம்சமே. காண்டவ பிரஸ்தத்தை சுற்றிலும் நிறைய நாடுகள் இருக்கு. அந்த எல்லா நாடுகள்ல இருந்தும் மன்னர்கள் வந்திருக்காங்க. இப்ப எந்த மன்னருக்கு முதல் மரியாதை செய்யறதுன்னு தருமருடைய மனசுல குழப்பம் வருது. அப்ப பீஷ்மர், கிருஷ்ணர் தான் இங்க இருக்கிற எல்லார விடவும் சிறந்தவர், அவருக்கு தான் முதல் மரியாதை செய்யணும்னு சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு தருமர் கிருஷ்ணருக்கே முதல் மரியாதை செய்யறாரு. கிருஷ்ணரும் அதை ஏத்துக்கிறாரு. ஆனா இப்போதாங்க பிரச்சனையே ஆரம்பிக்குது. கிருஷ்ணருக்கு முதல் மரியாதை தரப்பட்டதை ஒரு மன்னனால ஏத்துக்கவே முடியல. அவன்தான் சேதி நாட்டு மன்னனான சிசுபாலன், இன்றைய நம்ம கதையோட கதாநாயகன். யார் இந்த சிசுபாலன்? எதற்காக கிருஷ்ணரை வெறுக்கணும்? கிருஷ்ணரை வெறுக்கிற அளவுக்கு கிருஷ்ணர் என்ன செஞ்சாரு தெரிஞ்சுக்கலாமா? வாங்க. இந்த அஸ்தினாபுரத்துக்கு பக்கத்துல சேதின்னு சொல்லக்கூடிய ஒரு நாடு இருந்துச்சு. அந்த நாட்டை தமகோஷின்னு ஒரு மன்னர் ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. அவரோட ஆட்சியில மக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாவே இருந்தாங்க. அவரோட புகழ் பட்டி தொட்டி எல்லாம் பரவுச்சு. அது அப்படியே துவாரகையில இருந்த வசுதேவருடைய காதுக்கும் போச்சு. அவர் தன் தங்கையும் குந்தியோட சகோதரியுமான ஸ்ருதஸ்ராவை தமகோஷனுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறதா முடிவு பண்றாரு. திருமணமும் செஞ்சு வைக்கிறாரு. சில காலங்களுக்கு அப்புறமா அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறந்துச்சு. எல்லா குழந்தைகளும் போல இல்லாம இந்த குழந்தை கொஞ்சம் வித்தியாசமான தோற்றத்தோட பிறந்துச்சு. 2 கைகள் இருக்க வேண்டிய இடத்துல 4 கைகள் இருந்துச்சு. 2 கண்களோட சேர்ந்து மூன்றாவதா இன்னொரு கண்ணும் இருந்துச்சு. அந்த ஆண் குழந்தை தான் சிசுபாலன். காந்தாரிக்கு முதல் ஆண் வாரிசா துரியோதனன் பிறந்தப்ப அந்த குழந்தை அழுத சத்தம் கழுதை கத்துற சத்தம் மாதிரி இருந்துச்சு இல்லையா? அதே மாதிரி தான் சிசுபாலன் பிறந்து முதன் முதல்ல அழுகும் போது கழுதை கத்துற சத்தம் மாதிரி இருந்துச்சு. இந்த தீய சகுனங்களை எல்லாம் பார்த்ததுமே ஏதோ தப்பு நடக்க போகுதுன்னு புரிஞ்சுக்கிறாங்க சுதர்ஷா. இந்த மகன் நம்மளுக்கு வேண்டாம், இவனை கைவிட்டுடலான்னு நினைச்சிட்டு இருக்கும் போதே வானத்திலிருந்து ஒரு அசரீரி கேக்குது. உன் மகனோட ஆயுள் இன்னும் முடியல, அதை உங்களால முடிக்கவும் முடியாது, அதற்கான ஒருவன் ஏற்கனவே பிறந்துட்டான்னு. இத கேட்டதுமே ஸ்ருதஸ்ராவால தாங்கிக்கவே முடியல. அந்த அசரீரிய வணங்கி என் மகனை கொல்ல போறது யாருன்னு கேக்குறாங்க. உன் மகனை யார் மடியில வைக்கிறப்போ அதிகமான கண்களும் கைகளும் விழுகுதோ அவன்தான்னு சொல்லிட்டு மறைஞ்சு போகுது அந்த அசரீரி. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு எல்லா நாட்டு மன்னர்களும் அங்க வர்றாங்க. எல்லா நாட்டு மன்னர்களுடைய மடியிலையும் குழந்தைய வைக்கிறாங்க. ஆனா அந்த அசரீரி சொன்ன ஒருத்தரை கண்டுபிடிக்கவே முடியல. இந்த எல்லா விஷயங்களையும் கேள்விப்பட்டு துவாரகையிலிருந்து கிருஷ்ணரும் பலராமனும் கூட அத்தைய பார்க்கலான்னு ஆசையா அங்க வர்றாங்க. சிசுபாலனை எடுத்துட்டு போய் முதல்ல பலராமன் மடியில வைக்கிறாங்க. ஆனா எந்த மாற்றமும் நடக்கல. அடுத்ததா கிருஷ்ணர் மடியில வைக்கிறப்பதான் அந்த அசரீரி சொன்ன ஒருத்தர் கிருஷ்ணர் தாங்கிறத உறுதிப்படுத்துற மாதிரி சிசுபாலனுடைய 2 கைகளும் மூன்றாவது கண்ணும் மறைஞ்சு போயிடுது. அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சு போறாங்க.
கிருஷ்ணர் முன்னாடி போய் நின்னு இரண்டு கைகளையும் கூப்பி, சிசுபாலன் என்ன தப்பு செஞ்சாலும் அவனை தயவு செஞ்சு மன்னிச்சுடு, கொன்னுடாதேன்னு வரம் கேக்குறாங்க. அப்ப கிருஷ்ணர் சொல்றாரு, அத்தை, உனக்காக உனது மகன் செய்யக்கூடிய 100 குற்றங்களை நான் மன்னிப்பேன்னு. காலச்சக்கரங்கள்ல காலங்கள் ரொம்ப வேகமா உருண்டோடுது. தமகோஷன் தன்னுடைய மகனான சிசுபாலனை ஜராசந்தனுடைய பாதுகாப்புல வளர்த்து வந்தான். அதனால ஜராசந்தனுடைய படைகளுக்கு தலைமை தாங்கி வந்தான் சிசுபாலன். அந்த ஜராசந்தனை பீமன் வதம் செய்ய முக்கியமான காரணமே இந்த கிருஷ்ணர் தான். இது மட்டும் இல்லாம இன்னும் சில காரணங்களும் இருந்துச்சு. இந்த மகத நாட்டுக்கு பக்கத்துல விதர்ப்பம்னு சொல்லக்கூடிய இன்னொரு நாடு இருந்துச்சு. அந்த நாட்டை பீஷ்மன்னு ஒரு மன்னர் ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. அந்த பீஷ்மனுக்கு ருக்மின்னு ஒரு ஆண் குழந்தையும் ருக்மிணின்னு ஒரு பெண் குழந்தையும் பிறந்துச்சு. கிருஷ்ணருடைய புகழ கேள்விப்பட்டு திருமணம் செஞ்சு அவரை மட்டும்தான் திருமணம் செஞ்சுப்பேன்னு முடிவு பண்றாங்க ருக்மிணி. அதே நேரத்துல ருக்மிணிய பத்தி கேள்விப்பட்டு கிருஷ்ணருக்கு ருக்மிணி மேல காதல் வருது. இந்த காதல் விவகாரம் ருக்மிக்கு தெரிய வர கம்சனை கொன்ன கிருஷ்ணருக்கு தன்னுடைய தங்கைய திருமணம் செஞ்சு வைக்க அண்ணனான ருக்மிக்கு மனசு வரல. அதனால தன்னுடைய நண்பனான சிசுபாலனுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறதா முடிவு பண்றாரு. இத கேள்விப்பட்ட கிருஷ்ணர் தன்னுடைய அண்ணனான பலராமனோட சேர்ந்து வந்து ருக்மிணிய துவாரகைக்கு கடத்திட்டு வந்துடுறாரு. திருமணமும் செஞ்சுக்கிறாரு. கொஞ்சமா இருந்த பகை கிருஷ்ணரை கொன்னே தீருவேங்கிற அளவுக்கு பெருசா வளர்ந்துருச்சு. இப்படிப்பட்ட கிருஷ்ணருக்கு முதல் மரியாதை செய்யறத சிசுபாலனால ஏத்துக்கவே முடியல. வயதுல மூத்தவரான வசுதேவர் இருக்காரு, குரு துரோணர் இருக்காரு, நலம் விரும்பியான துருபதன் இருக்காரு, முனிவர்களுக்கு முதல்வரா வியாசர் இருக்காரு, ஏன் கிழவனான பீஷ்மர் கூட இருக்காரு. இவங்கெல்லாம் இருக்கிறப்போ நீ எப்படி கிருஷ்ணருக்கு முதல் மரியாதை தரலாம், அதுவும் கிருஷ்ணன் மன்னன் கூட கிடையாது அப்படின்னு சொல்லி பயங்கரமா வாக்குவாதம் செய்யறான். சில மன்னர்களை தன் கூட கூட்டிக்கிட்டு அரண்மனையை விட்டு வெளியேறான். உடனே தர்மர் போய் சமாதானம் செய்யறாரு. ஆனா பீஷ்மர் வேண்டாம், அவன் போனா போகட்டும்னு சொல்லி தர்மரை தடுக்கிறாரு. பீஷ்மர் சொன்ன அதே கருத்தை வலியுறுத்திக்கிட்டு அங்கு வராரு நாரதர். நாயால சிங்கத்தை என்ன செய்ய முடியும், சிசுபாலன் ஒரு நாய், அதை பார்த்தெல்லாம் நீ பயப்படாதேன்னு தர்மருக்கு சொல்றாரு பீஷ்மர். இதை கேட்ட சிசுபாலனுக்கு இன்னும் கோபம் அதிகமாகுது. பீஷ்மருக்கு பதிலடி தர்ற மாதிரி ஒரு அன்னப்பறவையோட கதையை சொல்ல ஆரம்பிக்கிறான். அது என்னன்னா, முன்னொரு காலத்துல கடற்கரை ஓரமா சில அன்னப்பறவைகள் வாழ்ந்துட்டு வந்துச்சு. அதுல ஒரு வயசான அன்னப்பறவையும் இருந்துச்சு. இது தப்பு, இது சரி, இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, இப்படித்தான் பண்ணணும், இப்படியெல்லாம் புத்திமதி சொல்லிக்கிட்டே தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வந்துச்சு. ரொம்ப வயதாகி போனதால தன்னுடைய இரைய தேடுற சக்தி கூட அதுகிட்ட இல்லாம போயிடுச்சு. மற்ற அன்னப்பறவைகள் இடுற முட்டைகளை அந்த வயதான அன்னப்பறவை பாதுகாக்கும். அதுக்கு தேவையான இரையை இந்த அன்னப்பறவைகள் கொண்டு வந்து கொடுக்கும். அந்த வயசான அன்னப்பறவை என்னதான் மற்ற பறவைகளுக்கு புத்திமதி சொன்னாலும் கூட அது ஒரு சுயநலவாதியா இருந்துச்சு. அந்த பறவைகள் இட்டுட்டு போன முட்டைய கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட ஆரம்பிச்சுது. இப்படி தினம் தினம் சாப்பிட ஆரம்பிச்சதுனால முட்டைகளோட எண்ணிக்கை குறைய ஆரம்பிச்சுது. இதைய ஒரு அன்னப்பறவை கண்டுபிடிச்சிருச்சு. போற மாதிரி போயிட்டு ஒளிஞ்சிருந்து நடக்கிற எல்லா தப்பையும் பார்த்துருச்சு. இந்த விஷயத்த மற்ற அன்னப்பறவைகள் கிட்டையும் சொல்லிருச்சு. கடைசியா வேற வழியே இல்லாம எல்லா அன்னப்பறவைகளும் சேர்ந்து அந்த வயதான அன்னப்பறவையை தாக்கி கொன்னுடுச்சுங்க.
இப்படி சிசுபாலன் கதையை சொல்லி முடிச்சு இந்த கதையில வர்ற வயதான அன்னப்பறவை நீதா பீஷ்மன்னு எல்லாரும் இருக்கிற சபையில கத்தி சொல்லி கேலியா சிரிக்கிறா. என்னதான் நீ மற்றவர்களுக்கு தர்மம் போதிச்சாலும் நீ அந்த தர்மத்தை பின்பற்றதே கிடையாது, உன்னையெல்லாம் மனிதன்னு கூட ஏத்துக்கவே முடியாதுன்னு ஏளனம் பேச பீமனுக்கு பயங்கரமா கோபம் வருது. சிசுபாலனை தாக்க போற பீமனை தடுக்கிறாரு பீஷ்மர். சிசுபாலனுடைய மரணம் நெருங்கிடுச்சுங்கிறத புரிஞ்சுக்கிட்ட பீஷ்மர் கிருஷ்ணர் கிட்ட போய் சிசுபாலனை வதம் செய்ய சொல்றாரு. அதே சமயத்துல சிசுபாலன் கிருஷ்ணரை போருக்கு வான்னு அறைகூவல் வேற விடுக்கிறான். இந்த சந்தர்ப்பத்தை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்ட கிருஷ்ணர் சிசுபாலன் செஞ்ச எல்லா தவறுகளையும், அதாவது ருக்மிணி மேல ஆசைப்பட்டது முதற்கொண்டு எல்லாத்தையும் சுட்டி காட்டுறாரு. தன்னுடைய சுதர்சன சக்கரத்தை வரவழிச்சு சிசுபாலனுடைய தலையை வெட்டி வதம் செய்யறாரு கிருஷ்ணர். அவன் இறந்ததுமே அவனுடைய உடம்பிலிருந்து வெளிவந்த சக்தி கிருஷ்ணருடைய உடலோட ஐக்கியமாயிடுது. முற்பிறவியில ராவணனா பிறந்து ராமருடைய கையால கொல்லப்பட்டதும் இதே சிசுபாலன் தான். சிசுபாலன் இறந்து போனதுக்கு அப்புறமா அவனுடைய மகனை சேதி நாட்டுக்கு மன்னனா அறிவிக்கிறாரு தருமர். உன் மகன் செய்யும் 100 குற்றங்களை மன்னிப்பேன்னு தன்னுடைய அத்தை கிட்ட வாக்கு தந்தாரு கிருஷ்ணர். சிசுபாலன் நெருங்கிய உறவு முறையா இருந்தும் கூட அவன் செய்த குற்றங்கள் எல்லை மீற தன்னுடைய சக்கராயுதத்தால வதம் செய்து தன் கடமையை செய்து தர்மத்தை காத்தார் கிருஷ்ணர். இந்த கதை மூலமா நாம தெரிஞ்சுக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். ஒருத்தர் தப்பு செய்யறாங்கன்னா அது மகளோ மகனோ தாயோ தந்தையோ மனைவியோ ஏன் நண்பனாக கூட இருக்கலாம். தப்புன்னு தெரிஞ்சா திட்டணும், திருத்தணும், இல்லைன்னா தண்டனையாவது தரணும். ஒருவேளை அப்படி செய்யாம கண்டுக்காம விட்டுட்டா அந்த தவறோட ஒரு அங்கமாவே நாமும் ஆயிடுவோம். அதாவது அந்த பாவத்துல நம்மளுக்கு பங்கு இருக்குன்னு அர்த்தம். தப்பு செஞ்சா தண்டனை கிடைக்கும். ஆனா அந்த தவறே நடக்காம தடுக்க உங்களால முடியும் இல்லையா? நன்றி, வணக்கம்.